13வது பவுர்ணமி இரவு. இது ஒரு பேய் கதை. உதட்டில் இருந்து சொட்டும் ரத்தம் தரை முழுவதும் படர்ந்திருந்தது. பளபளக்கும் கத்தி கையில் ஏந்தி புன்னகைத்து நிற்கிறான் ஒருவன். எதிரே ஆளுயர கண்ணாடி. கத்தி முனையில் துடிப்படங்காத கடிபட்ட இதயம் தொங்கிக் கொண்டிருந்தது. கிக்கி கிக்கி கிக்கி. அலாரம் சினுங்கி கனவில் இருந்து விழித்தேன். மணி 12. பௌர்ணமி இரவு. உடல் நடுக்கமாய் நடுங்குகிறது. வியர்த்து புழங்குகிறது. இது 13வது கனவு. என் முதல் பௌர்ணமி இரவு கனவில் அவளை கண்டேன். நான் அடிக்கடி செல்லும் ஆஸ்பத்திரியின் பிணக்கிடங்கு முன்வரை முக்காடிட்டு நின்றிருந்தாள். அடித்தது சூறைக்காற்று. முக்காடு விலகி முழு நிலவு தெரிந்தது. புரியாமல் உற்று பார்த்தேன். உறிஞ்சிக் கொண்டாள். உரியப்பட்ட நான் அவளில் நூல் புகுந்தேன். எங்கோ கூட்டிச் சென்றாள். பூமி கடந்து வேறொரு பச்சை கிரகத்திற்கு. அங்கே சூரியன் பச்சை, நிலா பச்சை, நட்சத்திரம் பச்சை, மணல் பச்சை, மரம் கூட பச்சை, ஏன் மாங்காய் கூட பச்சை. பச்சை பச்சையாய் பார்த்து பார்த்து இச்சை கொண்டு இச்சைக்கு அருகில் சென்றேன். கிக்கி கிக்கி கிக்கி. அலராம் சினுங்கி கனவிலிருந்து விழித்தேன். மணி 12. பௌர்ணமி இரவு. அன்று மதியமே அவளை கண்டேன். தேயிலை தோட்டத்தில். பார்த்த மறுகணமே ஓடோடி சென்று அவளை கட்டிப்பிடித்தேன். தேயிலை பறித்தபடி இருந்தவள் கால் இடறி கட்டிக்கொண்டே தோட்டத்தில் மேலிருந்து கீழ் உருண்டே சென்று பள்ளத்தில் விழுந்தோம். இவளே என் வாழ்க்கையை பசுமை குறையாமல் பார்த்து கொள்வாள் என முடிவு செய்து மணந்து கொண்டோம். அருமையாய் கழிந்தது முதல் மாதம். இரண்டாவது கனவு. கை கால்கள் கயிற்றால் கட்டுண்டு தரையில் கிடக்கிறேன். அருகில் இருக்கும் மனைவியோ அழுது கொண்டே இருக்கிறாள். மூன்றாவது கனவு. தலைவலியோ தலைவலி, தாங்க முடியாமல் கத்துகிறேன். யாருமே அருகில் இல்லை. கையில் கிடைக்கும் பொருளை எல்லாம் உடைக்கிறேன். இப்படியே ஒவ்வொரு பௌர்ணமி இரவுகள் என்னை ஏதோ ஒரு பைத்தியம் போல் சித்தரித்தது. இது என்னுடைய 13வது கனவு. என் எல்லா கனவுகள் போல இதுவும் பழித்து விட்டால்? ஐயோ, இன்னும் சில மணி நேரத்தில் என் இதயத்தை யாரோ ஒருவன் குத்தி கிழித்து சுவைக்கப் போகிறான். ஐயோ ஐயோ, நான் சாக மாட்டேன், நான் சாகவே மாட்டேன், என்னை காப்பாத்துங்க, இந்த ஒரு முறையாவது என்னை யாராவது காப்பாத்துங்க என்று கத்தியபடியே வீட்டை திறந்து கொண்டு தெருவில் ஓடுகிறேன். இரவு ரோந்து போலீஸ் ஜீப் தென்பட, ஐயா ஐயா என்னை காப்பாத்துங்க ஐயா, தயவு செஞ்சு என்னை காப்பாத்துங்க ஐயா என்று கெஞ்சினேன். வண்டியில் இருந்து சிரித்தபடி இறங்கிய இன்ஸ்பெக்டர், என்ன தம்பி உன் அப்பாவி சம்சாரம் எங்க? இந்த பௌர்ணமியும் பிரச்சனையா? நல்லா மருந்தா வாங்கி குடி, உடம்ப பார்த்துக்கோ அப்படின்னு சொன்னபடியே கொஞ்சம் உற்று நோக்கி என்னை பார்த்து உக்கிரமானார். ஏய் தம்பி, உன் உதட்டுல என்ன அது ரத்தம்?